வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த வீடியோல திருப்பூர்ல கார்மெண்ட் ஃபீல்டுல நீங்க குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்ல வேலை வாய்ப்பு தேடுறவங்களா இருந்தா இதுல எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு திருப்பூர்ல எல்லா ஏரியாவிலும் இருக்கு. திருப்பூர்ல குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்ல அதிக சம்பளத்துல என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கலாங்களா? வாங்க வேலை வாய்ப்புல டீட்டெயிலா பார்க்கலாம். முதல் நிறுவனம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா view cube apparel. View cube apparel இந்த நிறுவனத்துல குவாலிட்டி கண்ட்ரோலர் கோயில்வழி ஏரியால இருக்குது. 28,000 வரைக்கும் சம்பளம். தாராபுரம் ரோட்ல குவாலிட்டி கண்ட்ரோலர் நீங்க போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு 28,000 வரைக்கும் சம்பளம் கோயில்வழி. அடுத்து பாருங்க மெரினோ கார்மெண்ட்ஸ் தாராபுரம் ரோடு சந்திராபுரத்துல 26,000 சம்பளம். அடுத்து ஜிவி வெஞ்சர்ஸ் சொல்லி அங்கேர்பாளையம் ரோடு 26,000 சம்பளம். ஜிவி வெஞ்சர்ஸ்ல குவாலிட்டி கண்ட்ரோலர் 26,000 சம்பளம். அடுத்து பாருங்க அஸ்வருதி அப்பேரல்னு சொல்லி கொங்கு மெயின் ரோடு இஎஸ்ஐ கிட்ட லைன் QC 25,000 29,000 சம்பளம் கொங்கு மெயின் ரோடு. அடுத்து ஆக்டிவ் அப்பேரல் பள்ளர் ரோடு தென்னம்பாளையம். திருப்பூர்ல எல்லா ஏரியாலையுமே இப்ப பள்ளர் ரோடு தென்னம்பாளையத்துல குவாலிட்டி கண்ட்ரோலர் 17,000 21,000 சம்பளம். அடுத்து பாருங்க பெஸ்ட் கார்பரேஷன்ல quality controller PN road new திருப்பூர்ல தங்குற இடத்தோட 22,000 26,000 சம்பளம். எல்லாம் நீங்க ரெஸ்யூம் மட்டும் அனுப்பிச்சிருங்க, உங்களுக்கான வேலை வாய்ப்பை உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஜிவிஎஸ் இருக்கிற 10 ஹெச்ஆர் உங்களுக்கு அனுப்பிச்சிருவாங்க. உங்களை 2 நாட்கள்ல வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ண வச்சிருவாங்க. அடுத்து ஜெயின் ஃபேஷன் குவாலிட்டி அசூரன்ஸ் 39,000 சம்பளம் பாரப்பாளையம் தங்குற இடத்தோடு இருக்குது. வெளியூர்ல இருக்கிறவங்களும் அப்ளை பண்ணலாம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைன் QC இருக்குது அதே நிறுவனத்துல 22,000 சம்பளம். அடுத்து பாருங்க வேகா இம்பெக்ஸ் குவாலிட்டி கண்ட்ரோலர் 24,000 சம்பளம் அருள்புரம் தங்குற இடத்தோட. அடுத்த நிறுவனம் C link fashion private limited Pudur பிரிவு 24,000 சம்பளம். அடுத்து தாமரை ஸ்பின்னிங் மில்ல குவாலிட்டி கண்ட்ரோல் அங்கேர்பாளையத்தில் இருக்குது. பிரிட்ஜ்வே டெக்ஸ்டைல் லைன் QC இருக்குது அண்ணா காலனி. ஸ்ரீ மகா கிரியேஷன் குவாலிட்டி கண்ட்ரோலர் 26,000 சம்பளத்தில் இருக்குது. டூரன்னிட்ஸ் லைன் QC பெருந்தொழுவு 20,000 சம்பளத்தில் இருக்குது. Hero line international quality assurance இருக்குது 28,000 சம்பளம். மொத்தமா 32 கம்பெனியில குவாலிட்டி கண்ட்ரோலர், 11 கம்பெனியில லைன் QC, 5 கம்பெனியில குவாலிட்டி அசூரன்ஸ் இருக்குது. நீங்க கால் பண்ணுங்க, கால் பண்ற அத்தனை பேத்துக்கும் வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். கால் பண்ண வேண்டிய நம்பர் 9629222277. அதே நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். உங்க ரெஸ்யூம் அனுப்பிடுங்க. ஜிவிஎஸ் இருக்கிற 10 ஹெச்ஆர் இருக்காங்க, உங்களுக்கான வேலை வாய்ப்பை உறுதி செஞ்சிருவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.